தலைவர்கள் ஒரு அற்புதமான நம்முடைய நுழைந்து விழாவில் நம்முடைய தேசிய ஜனநாயக எல்லா தலைவர்களும் கூட அமர்ந்திருக்கிறார்கள் மிக முக்கியமாக இந்த விழாவினுடைய ஏற்பாட்டாளரும் அனைவரையும் கூட ஒரே மேடையில் இந்த அமைச்சர் அழகு பார்க்க வேண்டும் நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களோடு இந்த திருநாடு அவர்களோடு இணைந்து இந்த நோக்கை துறக்க வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து நாம் இணைந்திருக்கக்கூடிய

பண்பாளர் மிக எளிமையான ஒரு மனிதர் பெரிய பதவியில் இருந்தாலும் கூட

வாழும் காமராஜராக அரசியல் என்னை போன்ற மனிதர்கள் எல்லாம் ஒரு ஆசானாக இருக்கக்கூடிய ஐயா தமிழின் மணியன் அவர்கள் நம்முடைய வீட்டாக அவர்களுடைய நம்முடைய புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் நம்முடைய அன்றையெல்லாம் பெற்றிருக்கிற அண்ணா ஏசி சண்முகம் அவர்களுடைய வாழ்த்துக்களை நன்றி ஐஜேபி கட்சியினுடைய தலைவர் நம்முடைய அன்றையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய பச்சை முத்தாடுார்கள் அவர்கள் என்னுடைய வாழ்க்கைகளை வழங்குவதை கேட்டுவிட்டு முன்னாள் அமைச்சர் அண்ணன் வைத்திலிங்கன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் வெலுமணி நடராஜன் அவர்கள் நம்மோடு என்னுடைய முக்கியமா தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய திருவான்மை பிரிவிருடைய தலைவர் அண்ணன் நம்மளே நடத்தொிருக்கிறார்கள் நன்றி தெரிவித்து அண்ணன் முகாவர் அண்ணன் அவர்கள் வாழ்த்து துறை வணக்கம் நன்மைகள் மேலையில் இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் நான் பயன்படுத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத்தலைவராக நாகராஜன் அவர்கள் நோக்கத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய சொந்த பத்திரிகை என்பதற்கு மறுபடியும் மாலை வணக்கத்தை சென்று இஸ்லாமிய சொந்ததற்கு இந்த புனிதமான மாதம் மிக முக்கியமான காரணம் கோட்பாடின் படி தன்னை வருத்திக் கொண்டு மாதமும் கூட இருப்பதாக பார்க்கின்றோம் கேள்விப்பட்டிருக்கின்றோம் சம்பாதித்த ஒரு பெரும் பகுதியை கிட்டத்தட்ட இரண்டரை சதவீதத்திற்கு மேல் இந்த மாதம் முழுவதுமே தன்னுடைய காணிக்கையாக ஜக்கத்தாக இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமும் கூட இந்த தாண்டி இந்த மிக முக்கியமான நம்ம இஸ்லாமிய சங்கங்களோடு நாம் பங்கேற்று அவர்களோடு இந்திய விழாவை கொண்டாடுவதற்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவும் கூட இந்த மாதம் கொடுத்திருக்கிறது சகோதரத்துவம் அன்பு அதையெல்லாம் தாண்டி நம்முடைய கலாச்சாரத்தினுடைய அடிப்படையில் எப்பொழுதும் கூட அண்ணன் தம்பிகளாக அற்புதமான சகோதரர்களாக நாம் அனைவரும் கூட ஒன்றாக வந்திருக்கின்றோம் இன்னைக்கு மேலே அமர்ந்து கொள்ளக்கூடிய தலைவர் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பல முக்கியமான புய் துன்பங்களை உழைக்கப் போகிறது நான் எப்பொழுதும் கூட சொல்ல முடியாது கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக இஃப்தான் விருந்து நிகழ்ச்சி நடத்தி கட்சியின் சார்பாக இஃப்தான் விருந்து நிகழ்ச்சி நடக்கும் சொந்தங்களோடு நீங்க ஒரு பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான தொல்லை என்று இதை எப்படி அரசியல் மற்ற கட்சிகள் எல்லாம் குறிப்பாக மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள் எல்லாம் அந்த ஒரு நாளில் இஸ்லாமிய சொந்தங்களை ஆதரித்து பேசிவிட்டால் நாம் இஸ்லாமியர்களோடு இருக்கின்றோம் என்பதை காட்டுவதற்காக தமிழகத்தில் பல கட்சிகள் தொகுத்துக் கொண்டிருக்கிறது ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி நமக்கு தெரியும் இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் இந்தியாவில் கூட எந்த ஒரு சிறுபான்மை சகோதர சகோதரியாக இருந்தாலும் அவருடைய நெஞ்சிலே கையை வைத்து நம்ம

இஸ்லாமிய சமூகங்களுக்கு அறிவிக்கப்பட திட்டக்கூடிய ஸ்காலர்ஷிப் மூலமே புனிதமான ஹஜ் புனித யாத்திரைக்கு நாம் அதிகப்படுத்தக்கூடிய कोटा சிஸ்டம் இருக்குதே பேட்டீக்கே போறாங்க அவருக்கு நான் தூம விரும்பவில்லை ஆன்றே மோடி அவர்களாக இருக்கட்டும் நம்முடைய மூத்த தலைவராக இருக்கட்டும் நம்மை பொறுத்தவரை எல்லா மதத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய கட்சி பாராடா கட்சி அப்பீஸ்மென்ட் ஃபார் நன் என்கிற கொள்கையை வெச்சிருக்குலாம் என்ன ஒரு கட்சி எந்த ஒரு

மதத்திற்கு எதிராக இருப்பதாக ஒரு போலி விமர்சை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக நம்பிக்கை முழுமையாக நடந்திருக்கிறது மேலே இருக்கக்கூடிய தலைவர்களே அதற்கு சாட்சி ஐயா நிறைய பேச வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றேன் காரணம் இஸ்லாமிய சொந்தங்கள் இது போன்ற பல விஷயங்களை உங்கள் முன்னால் எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற ஆசை அதே நேரத்துல இன்னைக்கு நிகழ்வில் எல்லா தலைவர்களும் பேச வேண்டும் நோய் பிறப்பதற்கு மிக முக்கிய தருணம் இன்னும் பாத்தீங்கன்னா ஆறு இருபது இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு எல்லா தலைவர்களும் பேச வேண்டும் அதே நேரத்துல இன்னைக்கு மத்தியானம் தான் ஆதரவு செல்ல வேண்டிய அது இன்னைக்கு சாயந்தரமா மாற்றி ஆறு இருபது விமானத்தில் நானும் ஆதரவு திருவனந்தபுரம் போகமாக செல்ல வேண்டும் அதனால அதிக நேரம் எடுத்து எடுத்துக்கொள்ளாமல் அண்ணன் ஜி கே வாசன் சொன்னேன் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வைக்க முடியுமா அந்த திருமணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஒரு தலைவர்களுக்கு தொலைபேசியில் அழைத்து ஒரு ஒரு தலைவரும் தனக்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு நான்கு பதினைந்து மணிக்கு வந்திருக்கக்கூடிய மேடை இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் மறுபடியும் நன்றி இழந்த வாழ்க்கை வாழ்க்கை தெரிவித்து ஐயா இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி இரண்டாயிரத்தி எல்லா மதத்திற்கும் நிச்சயமாக அமைந்திருக்கிறது மேலே இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவித்து மற்றும் ஒரு குறிப்பிட்ட இஸ்லாமிய சங்கங்களுக்கு இந்த அற்புதமான நாள் சிறப்பான நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி உங்களுக்கு விடைபெற்றுக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா நம்மையக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் இருக்கிறார் நாகராஜன் அவர்கள் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை